திருவள்ளூர்ல போலீஸ்காரங்களை கல்லாலேயே அடிச்சு ஓட விட்டுருக்கானுங்க இந்திக்காரனுங்க. இன்னைக்கு போலீஸ்காரங்களுக்கு இந்த நிலைமைன்னா உங்க கதியும் என் கதியும் என்ன ஆகும் தெரியலையே. இதை அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. அடிங்கடா அடிங்க. அம்பத்தூர்ல போலீஸ்கார ஓட விட்டானுங்க. அப்பவே அவனுங்களை ஓட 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 விரட்டி இருக்கணும், ஓடுங்கடா உங்க ஸ்டேட்டுக்குன்னு. அப்படி பண்ணியிருந்தா இன்னைக்கு சங்கம் வச்சுக்கிட்டு மாநாடு பண்ணிக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு ஒருத்தனை இவ்வளோ போலீஸு, என்ன தைரியம் பார்த்தியா அவனுங்களுக்கு, என்ன தைரியம்! இவ்வளோ போலீஸு பார்க்கும்போது நம்மளாம் ஒரு போலீஸை பார்த்தாலே ஒன்றுக்கு போயிடுவோம். அவனுங்க 100, 150, 200 போலீஸ் கிட்ட இருந்திருக்கும். அவனுங்க சரிக்கு சமமாக நின்றுன்னு கல் விட்டுருக்கானுங்க. எப்படி அந்த தைரியம் வந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். எதனாலன்னா இது நம்ம நாடு, தமிழ்நாடு. உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கு, எனக்கும் ஒரு அங்கீகாரம் இருக்கு, ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு வரமுறை இருக்கு. நாளைக்கு போலீஸை தொட்டா நம்ம எங்க தூக்குவாங்கன்றது நமக்கு தெரியும். ஏன் ஒரு பொது இடத்துல ஒரு பிரச்சனை பண்ணாலே உடனே போலீஸ் பிடிச்சி கேஸ் போடும். அந்த கேஸுக்கு நம்ம கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் ஸ்டேஷனுக்கும் அலையணும். நம்மளோட passport, voter ID, ration card, driving licence, இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா, பேங்க் புக்கு, இது மாதிரிலாம் வச்சு இருக்கிறத அவனுங்க ஐடென்டிஃபை பண்ணி ஒரு வீடியோ கேமராவை பிடிச்சி கரெக்டாக வீடு தேடி வந்து தூக்கின்னு போவாங்க. இந்த நுங்கம்பாக்கத்தில் ஒரு பொண்ணை கொலை பண்ணான் பாருங்க, அவனை எவ்வளோ ஈஸியாக தூக்குனாங்க போலீஸ்காரங்க. ஆனால் அதே சேலத்தில் ஒருத்தனை செங்கல்லால் அடித்து கொன்னானுங்க பாருங்க, அவனுங்களை என்ன பண்ண முடிஞ்சுது? ஏன்னா அவனுங்களுக்கு care of platform, care of India. அவனுங்க எங்கே திருடிட்டு, தமிழ்நாட்டில் திருடிட்டு ஆந்திரா போகிறானுங்களா, கேரளா போகிறானுங்களா, கர்நாடகா போகிறானுங்களா தெரியாது. இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளேயே வேற ஒரு இடத்துல போயிட்டு கம்பெனிக்குள்ளேயே வெளியே வராமல் வேலை பார்த்துருந்தானா எப்படி தெரியும்? ஒருத்தன் பிடிச்சா அவனை இங்கே இருப்பான் அப்படின்றது ஒரு ஐடி கார்டு பண்ண. இப்போ என்ன பிடிச்சாக்கா நான் எங்கே இருப்பேன், ஏது பண்ணுவேன், என்ன பண்ணுவேன் எல்லாமே அவங்களுக்கு தெரியும் போலீஸ்காரங்களுக்கு. ஆனால் இந்திக்காரனுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அவன் எங்கேருந்து வரான், எங்கேருந்து போகிறான், அவனுக்கு ஒரே ஒரு ஐடி தான் வச்சிருப்பானுங்க. இப்போ நான் ஒரு இடத்துல வேலை பார்த்த இடத்துல ஒரு 25-30 இந்திக்காரனுங்க வேலை செஞ்சானுங்க. அந்த ஓனர் அவனுக்கிட்ட என்ன வாங்குவாருன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டு, அவ்வளோதான். ஆதார் கார்டு இருந்தால் அவனுக்கு வேலை. இப்போ பெரிய பெரிய கம்பெனிகள் வேலை எடுக்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு ஏஜென்ட் ஒருத்தர் இருப்பான். அந்த ஏஜென்ட் கிட்ட இருந்து அவன் மொத்தமாக இவன் இந்திக்காரங்களை குத்தகை எடுக்கிற மாதிரி எடுப்பானுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 100 பேர் வேணும்னா அந்த ஏஜென்ட்டை போய் அணுகணுங்க. எனக்கு இவ்வளோ இந்திக்காரங்க வேணும், இத்தனை மாதத்துக்கு வேணும், இத்தனை வாரத்துக்கு வேணும், இத்தனை வருஷத்துக்கு வேணும் அப்படின்னு எடுப்பானுங்க. அவன் வருஷ கணக்கெல்லாம் எடுக்க மாட்டான். வருஷ கணக்கெல்லாம் இவனுங்க தங்கவும் மாட்டானுங்க. இங்கே இந்த மாதிரி ஏதாச்சும் திருட்டு வேலை, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு ஓடுறதுக்கு ரெடியாக இருப்பானுங்க. அதனால 3 மாதம் கணக்கில் தான் அவனுங்க ஆள் எடுப்பானுங்க. 3 மாதம், 6 மாதம். 6 மாதத்துக்கு மேலே நீ என்னத்தான் பணம் கொடுத்தாலும் அவன் நிற்க மாட்டான். அவனுக்கு ஒரு மூட்டை அரிசியும் அரை மூட்டை வெங்காயமும் ஒரு மூட்டை அரை மூட்டை தக்காளியும் அரை மூட்டை பருப்பு, கடலப்பருப்பு, தண்ணி கூட பற்றி கவலைப்பட மாட்டானுங்க. தங்கறதுக்கு ஒரு குடோன், மாட்டு கொட்டா மாதிரி ஒரு குடோன் இருந்தால் போதும், அவனுங்க பாட்டெலாம் இருப்பானுங்க. நாங்கள் வேலை செஞ்ச இடத்துல அந்த ஹிந்திக்காரனுங்க 25 பேர் ஹிந்திக்காரனை ஓனர் அப்பப்போ வந்து வெளியூர் போயிடுவார். அவனுங்களை வச்சு நான் மேய்ப்பேன் பாருங்க. பக்கத்தில் காரில் உட்காந்து அவனுங்களை ஸ்ரீபெரும்புத்தூர் கூட்டிகிட்டு போனோம். ஏசி போடக்கூடாது சொல்லிட்டு ஓனர். என்னால் ஏசி போடாமல் கார் ஓட்டவும் முடியாது. ஏன்னா ஒரே சவுண்டாக இருக்கும் வண்டி. ஒரு 80ல் போனாலே நம்ம காரு கிழியும் சவுண்டு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவனுங்களை உட்கார வச்ச ஏத்தனை 2 செகண்டு ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு குப்பை குடோனுக்குள்ளே போனால் எப்படி ஒரு ஸ்மெல்லு வரும், அது போல் வருங்க அவன் மேலே. அவனுங்களை பார்க்க போடுவானுங்க, குளிக்க மாட்டானுங்க, பல் துலக்க மாட்டாங்க. பல் துலக்கிற ப்ரஷ்ல துலக்க மாட்டானுங்க, அந்த இதில் துலக்க மாட்டானுங்க. குச்சி இருக்கு பாருங்க, வேப்பங்குச்சி, அதை வச்சுன்னு நான் நம்ம செஞ்சதெல்லாம் இப்போ இவனுங்க செய்கிறானுங்க. வேப்பங்குச்சி வச்சுன்னு ஈன்னு ஆட்டின்னு வருவானுங்க, அப்படியே வருவானுங்க. ஒரு டம்ளர் தண்ணி இருந்தால் போதும், வாயா அவ்வளோ துப்பிடுவாங்க. துப்பிட்டு ஏய் ஜார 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 அப்படின்ட்டு ஜகா வாங்கிட்டு போய்க்கினே இருப்பானுங்க. சாப்பாடு 4 இட்லி இருந்தால் போதும். அதே போல் காலையில் 4 இட்லி இருந்தால் போதும். மத்தியானம் ஒரு நபர் என்ன சாப்பிடுவாங்களோ அந்த சாப்பாடு, அது என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவான். நீ ரசத்தை கொடுத்தாலும் சரி, விஷத்தை கொடுத்தாலும் சரி, சாம்பார் கொடுத்தாலும் சரி, பிரியாணி கொடுத்தாலும் சரி, ரெண்டும் அவனுக்கு ஒன்று தான். நீ என்ன கொடுக்குறியோ அதை தான் அவன் சாப்பிடுவான். எப்போ ஆரம்ப ஸ்டேஜுக்கு. அதுக்கப்புறம் அவனே வாய் திறந்து கேட்பான், எனக்கு பிரியாணி வேணும், எனக்கு லெக் பீஸ் வேணும் அப்படின்னு கேட்பானுங்க. ஏன்னா நான் வாங்கி கொடுத்துருக்குறேன் அவனுங்களுக்கு. ஓனர் சொல்லுவார், அவங்க என்ன கேட்குற வாங்கி கொடுங்கனாரு. ஆனால் நான் அவனுக்கு கண்ட்ரோலாக தான் வச்சிருப்பேன். அதுவும் சொல்கிறார் அவரு, காலையில் 4 இட்லி வாங்கி கொடு, மத்தியானம் ஒரு அந்த 80 ரூபா சாப்பாடு 60 ரூபா சாப்பாடு வண்டிக்கடையில் வைக்க பாருங்க, அதை வாங்கி கொடுங்க, வேறு எதுவும் வாங்கி கொடுக்காதீங்கன்னு வாங்கிட்டு போய் கொடுப்போம். அது 10 பேர் இருந்தாலும் சரி ஒரே இடத்துல உட்காந்து தின்னுவானுங்க. காலையில் ஒரு 11 மணிக்கு ஒரு டீ, சாயந்தரம் 11 மணிக்கு, சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு ஒரு டீ, ஒரு பிரிட்டானியா பிஸ்கட்டு 2 பாக்கெட்டு வாங்கி போய் கொடுப்பேன். செய்வானுங்க வேலை. எத்தனை மணிக்கு செய்வானு தெரியுங்களா? காலையில் 6 மணிக்கு வருவானுங்க, நைட்டு 12 மணி வரைக்கும் செய்வானுங்க. அவனுங்களோட டார்கெட்டு நான் ஒரு செவரு இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் முடிச்சுட்டு தான் இன்னைக்கு நீங்கள் போகணும், இல்லைன்னா நாளைக்குலேருந்து சம்பளம் கிடையாதுன்னு சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன். முடிப்பானுங்க பாருங்க ஸ்பீடு. அவனுங்க பார்த்து அவனுங்களுக்குள்ளே பேசிப்பானுங்க. அவனுங்க இருக்கிறது ஒரு 10 பேர் தான் இருப்பானுங்க. இங்கே பாதி பாதி பேர் செய்வானுங்க, அங்கே பாதி பேர் செய்வாங்க, அதுக்கு தாண்டி பாதி பேர், அதுக்கு தாண்டி பாதி பேர், அதுக்கு தாண்டி பாதி பேர், அப்படியே மேலே ஒருத்தன் கீழே ஒருத்தன் ஏணி போட்டு அவனுக்கு பாட்டில் வேலையை முடிச்சுட்டு போய்க்கிட்டே இருப்பானுங்க. இது பூசு வேலையை சொல்ல நான். நாங்கள் செஞ்சது வந்து ஒரு இந்த வேலை, வாட்டர் ப்ரூஃப் வேலை, அண்டர் கிரவுண்ட் வாட்டர் ப்ரூஃப் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவோம். அந்த வேலையை செய்வானுங்க. ஆனால் கொஞ்சம் கூட அசர மாட்டானுங்க. இந்த பெயிண்ட் பேரர் இருக்குல்ல, கிருஷ்ணாயில் பேரர் பார்த்துருப்பீங்க, அது வந்து பெயிண்ட் பேரர் கூட வரும் அந்த மாதிரி. அந்த பேரரை 2 பேர் அதை ஒன்று நான்லாம் நிமித்தி பார்த்தேங்க. 5 பேர் தமிழ் ஆளுங்க, 5 பேர் நாங்கள் தமிழ் ஆளுங்க நிமித்துறோம், நிமித்த முடியல. அவன் 3 பேர் வந்தான், அசால்ட்டாக தூக்கி நிமித்திட்டு அதை உருட்டிக்கிட்டு போகிறானுங்க.
உருட்டின்னு போகிறானுங்க. அந்த மண் நம்மளாம் மண் ரெண்டு பக்கமும் அந்த இது வெட்டுவாங்கல்ல ட்ரைனேஜுக்கு, அந்த ட்ரைனேஜுக்குள்ளே ஒரு 10 அடி ஆழம் வச்சுங்களேன், 10 அடி 15 அடி ஆழம்னு வச்சுங்களேன். ரெண்டு பக்கமும் எந்த பிடிப்பு கட்டை இதெல்லாம் இருக்காது. நம்ம ஆளாக இருந்தால் குறுக்க பழக்க வை, அப்போ தான் நான் உள்ளே இறங்குவேன்னுவோம். அவனுங்க அந்த லாஸ்ட்டில் இறங்கி நடந்தே இதுக்குள்ளே வருவானுங்க. ஏதோ காவா வாய்க்கா வெட்டி போயிட்டு அப்படியே பிரிட்ஜ் மேலே ஏறி போயிடுறா அப்படின்னு மாதிரி வருவானுங்க. மழை டைமு ரொம்ப ரிஸ்க்கு. அந்த மாதிரி மண் சரிஞ்சு உள்ளே எத்தனை பேர் செத்தே போயிருக்கானுங்க. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாது. ஏன்னா இவன் பங்களாதேஷ் அங்கேருந்து வருவானுங்க, ஒரு 40 பேர் வருவானுங்க. 40 பேரில் ஒரு 10 பேர் காணாம போயிடுவான் அதில். ஏன்னா அவனுக்கு டிக்கெட் ட்ரெயினில் வந்து டிக்கெட்லாம் எடுக்க மாட்டாங்க. எங்கள் ஓனர் வந்து டிக்கெட் புக் பண்ணி கொடுப்பாரு. அதில் பாதி பேர் டிக்கெட் காசை வேணான்றாங்க, வாங்கிடுவானுங்க. காசை வாங்கிட்டு திரு ட்ரெயினில் ஏறி வருவானுங்க. அதில் ஏறுறவன் எந்த பக்கம் ஏறுறான் எந்த பக்கம் இறங்க தெரியாது. சென்ட்ரலில் வந்து தான் அவனுங்க அந்த அந்த ட்ரெயினில் வந்துருவானுங்க. ஆனால் சென்ட்ரலில் வந்து அவனுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும். ஃபோன் வச்சிருப்பானுங்களோ இல்லை எப்படி எப்படி கண்டு தருவானுங்க தெரியல. ஆனால் அந்த 40 பேர் ஒரு இடத்துல வந்து கரெக்டாக நிற்பானுங்க. அவனுங்கள ஒரு லாரி அப்படி இப்படி கூட்டின்னு வர கம்பெனி இருக்குது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவனுக்கு ஒரு அட்ரஸை கொடுத்துட்டு அந்த அட்ரஸுக்கு நீ வந்து நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவாங்க. அந்த அட்ரஸுக்கு நீ வந்துரு, நீ எப்படி வரைய எனக்கு தெரியாது, நீ இங்கே வந்து வேலை தொடங்கினா உனக்கு வேலை இருக்குது அப்படின்றவானுங்க. நேராக அங்கே கிளம்பி வருவானுங்க. இதில் எங்கே போலீஸ் மடக்குறாங்க? நீ எங்கே போகிற? டிக்கெட் எடுக்கிறோம். இப்போ நம்மளே வச்சுங்க, திருப்பதி போகணும்னு எடுக்கிறோம், கன்னியாகுமரி போகணும்னு எடுக்கிறோம். நடுவில் டிக்கெட்டை மட்டும் தான் பார்க்குறாங்க நம்ம ஆளுங்க. வேற வந்து என்ன இருக்குது ஏது இருக்குது பார்க்குறாங்களா? ஒன்றும் கிடையாது. நேராக போய் இறங்குறானுங்க. எங்கெங்கெல்லாம் வேலை கிடைக்குமோ அங்கங்கெல்லாம் உள்ளே நுழையிறானுங்க. இட்லி கடையிலேருந்து, ரோட்டு இட்லி கடையிலேருந்து, இதோ இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிலேருந்து, அது என்ன கம்பெனி தெரியுங்களா? அது கப்பல் செய்கிற கம்பெனி. அது திருவள்ளூரில். அந்த கப்பல் செய்கிற கம்பெனியில் எவ்வளோ பேர் இருக்கிறானுங்கன்றது அந்த அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். போலீஸுக்கு நிகராக சண்டை போடுறானுங்கன்னா அந்த குருட்டு தைரியம் தான் அவங்களுக்கு. இங்கே கள்ளத்தூக்கி அடிச்சுட்டு துணியை பற்றி கூட கவலைப்பட மாட்டான் அவன். அவன் ஆதார் கார்டை பற்றி கவலைப்பட மாட்டான், ஓடியே போடுவான். ஏன்னா அவன் ஒரு இடமா இருக்க மாட்டான், ஒரு கார்டை வச்சிருக்க மாட்டான். ஓடுறவனுக்கு 1000 வழி, துரத்துறவனுக்கு ஒரே வழி. அவன் பின்னாடியே தான் ஓடணும். ஆனால் இவன் எப்படிலாம் ஓடுவான்றது அவனுக்கு முன்னாடி ஓடுறவனுக்கு தான் தெரியும். இதுதாங்க விஷயம். இப்போ இந்த வடநாட்டுக்காரனை ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும்னா கொண்டு வர முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எந்த கம்பெனி ஆள் எடுக்கிறாங்களோ அவங்க கம்பல்சரி அவங்கள 6 மாதம் தான் நாங்கள் எடுப்போம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அது ரோட்டு கடை வச்சிருந்தா கூட இந்திக்காரன் 4 பேர் வச்சு வேலை செய்கிறான். எங்கள் வீட்டாண்ட கோழி கடையில் 6 பேர் தமிழன் வேலை செஞ்சிருந்தா இன்னைக்கு 10 பேர் இந்திக்காரன் வேலை செய்கிறான். அவன் என்ன சொல்றானாக்கா, அந்த கோழி கடையிலே 10 பானுங்களாம். நீ நம்ம கோழி வாங்கிட்டு நம்ம வெளியே வந்துருவோம். அவனுங்க அந்த கோழி நாத்தத்துக்குள்ளே படுத்துட்டு வெளியே போய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் நைட்டு அந்த கோழி கூண்டு மேலே படுக்கிறானுங்க. நான் பார்த்தேன் அதை. நம்ம படுக்க மாட்டோம். அவனுங்க நைட் ஆனால் குடிச்சிட்டு வந்து அந்த கோழி குண்டில் பத்துப்பானுங்க. இப்போ அந்த அந்த கோழி கடைக்காரர் இருக்கார்ல, அவர் எப்படி பார்த்தாலும் யாராவது ஒருத்தர் பிடிச்சி தானே அந்த 10 பேரை வாங்கி கூப்பிட்டுருப்பாரு. அந்த 10 பேர் அவர் கடையில் வச்சுன்னு இருக்கிறாருன்னா, இந்திக்காரன் வச்சிருக்காருன்னா, போலீஸ்காரன் எப்படி நம்மளை ஹெல்மெட் போல கேட்குறீங்களோ அதே போல் என்ன கேட்கணும்னா அவங்க கிட்ட, இவன் 10 பேர் வச்சிருக்கீங்களா? நான் சார் 10 பேர் நான் கடையில் நான் வேலை வச்சிருக்கிறேன். இந்த 10 பேருக்கு லைசன்ஸ் வேணும். நான் கூட்டம் போகிறதுக்கு எனக்கு லைசன்ஸ் வேணும். ஏன்னா இப்போ இந்த 10 பேர் வேலை செஞ்சவன் எங்கேயோ போய் ஒரு கொலை பண்ணிட்டான், ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டான், இல்லை அந்த ஓனரே சாவடிச்சிட்டான், எப்படி தெரியும்? அவன் ஓடி போடுவான் ஊருக்கு, அவனை பிடிக்க முடியாது. ஆனால் சம்பவம் நடந்தது அந்த அந்த ஏரியாக்குள்ளே, அந்த தெருவுக்குள்ள போது அந்த ஏரியாக்குள்ளே எத்தனை இந்திக்காரன் இருக்கிறான்னு பார்க்கலாம். அப்போது எந்த இந்திக்காரங்கிட்ட ஆளுங்க இல்லையோ, காணாமல் போச்சு பிரச்சனைக்கு உருவாக நாம் ஏற்றுக்க வேண்டியது அந்த அந்த ஓனர். அந்த ஓனரை பொழக்கணும், லைசன்ஸை ரத்து பண்ணணும். வீட்டுக்கு எந்த ஒரு விநியோகமும் கொடுக்கக்கூடாது. லைசன்ஸ் வாங்காமல், கவர்மெண்ட்டுக்கு லைசன்ஸ் வாங்காமல் இந்திக்காரங்களை எடுத்தாக்கா அவனுங்களுக்கு எந்த கொலை பண்ணுறானோ, ரேப் பண்ணுறானோ, அந்த ஊரை விட்டு ஓடுறானோ பொண்ணுங்களுக்கு இழுத்துக்குன்னு, அவனுங்களுக்கு இந்த ஓனருங்க தான் பொறுப்பு ஏற்கணும். அது எந்த பெரிய நஷ்ட ஈடாக இருந்தாலும் அந்த ஓனருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போடுங்க. அப்போ பாருங்க, இந்திக்காரனை எவன் வேலைக்கு எடுக்கிறான்னு. பானிபூரி விற்றா கூட அவன் லைசன்ஸ் வாங்கணும் கவர்மெண்ட்டு கிட்ட. எங்களை கேட்குறீங்களா? நாங்கள் பாஸ்போர்ட் எடுக்க போனால் எங்களை கேட்குறீங்களா? நான் இந்தியாவில் பிறந்தேன், இந்த தெருவில் பிறந்தேன், இந்த வீட்டில் பிறந்தேன், எனக்கு போலீஸ் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் கவுன்சிலர் சர்டிஃபிகேட்டு, எம்எல்ஏ சர்டிஃபிகேட்டு, என்னோட ஒட்டுமொத்தம் என்னை முடியிலேருந்து நகம் வரைக்கும் என்ன இருக்குமோ எல்லாத்துக்கும் பேப்பர் வாங்குறீங்களே, அந்த மாதிரி இந்த நாய்களுக்கு வாங்கிக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே விடுங்க. அப்புறம் பாருங்க, 6 மாதம் அவன் அங்கே வேலை செஞ்சுட்டு ரிட்டர்ன் அவன் ஊருக்கு போவான். 6 மாதத்துக்கு மேலே இருந்தால் அந்த வேலையை வச்சுட்டு வேலை வாங்குறான் பாரு, 6 மாதத்துக்கு அப்புறம் இல்லை ஒரு வருஷம் கணக்கு கூட வச்சுங்க, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவன் அந்த இடத்துல வேலை செஞ்சானா அந்த லைசன்ஸை ரெனியூல் பண்ணணும், அவர் பேப்பரை ரெனியூல் பண்ணணும். வீடு நம்ம எப்படி இது ஹவுஸ் ஓனர் வந்து அது என்ன சொல்லுவாங்க பேர், ஒத்திக்கு இருந்தாலோ இல்லை வாடகை இருந்தாலோ இல்லை லீஸுக்கு இருந்தாலோ எப்படி வந்து டாக்குமெண்ட்ஸை புதுப்பிக்கிறோமோ, மறுபடியும் நான் வந்து இதே வீட்டில் இருக்க போகிறேன் அப்படின்ற டாக்குமெண்ட்ஸை புதுப்பிக்கிறோமோ, அது போல் இவங்க லைசன்ஸை புதுப்பிக்கணும். தனியாக வேலை செய்கிற இந்திக்காரனாலும் சரி, தனியாக கடை போட்டிருக்கிற இந்திக்காரனா இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, அவனுங்களுக்கு எல்லாருக்கும் லைசன்ஸை கம்பல்சரி போட்டாகணும். லைசன்ஸ் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறவனுக்கு அந்த ஓனரை எடுத்து கொடுக்கட்டும். இந்திக்காரன் எனக்கு லைசன்ஸ்லாம் எனக்கு தெரியும், எப்படி எடுக்கணும்னு தெரியாதுன்னா அவங்க கடை போட அனுமதிக்கக்கூடாது, பானிபூரி விற்க விடக்கூடாது. பானிபூரி விற்கிறது கூட இனிமேல் இந்திக்காரனுக்கு லைசன்ஸ் வேணும். இப்போ எங்களுக்கு எப்படி நான் கடை திறக்கணும்னா, டீ கடை வைக்கணும்னா லைசன்ஸ் கேட்குறீங்க, ரோட்டோரமாக விற்றா லஞ்சம் கேட்குறீங்க. அந்த மாதிரி அவனுக்கு லஞ்சம் கேட்டு வாங்கிட்டா விடக்கூடாது. இது தமிழை எங்கே இருந்தாலும் நீங்கள் பிடிச்சிருவீங்க எங்ககிட்ட காசை மட்டும் வாங்கிட்டு. ஆனால் இந்திக்காரனை எப்படி பிடிப்பீங்க? இன்றைக்கி மதுரையில் பானிபூரி விற்பான், அங்கே ஒரு கொலை பண்ணிவிட்டு சென்னையில் வந்து இட்லி கடை போட்டுன்னு இருப்பான், இல்லை இட்லி கடையில் வேலை செய்வான், இல்லை ஏதோ ஒரு கம்பெனிக்குள்ளே போய் வேலை செய்வான். எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்போது ஸ்டார்டிங்கே நீங்கள் உள்ள என்ட்ரி ஆகாம ட்ரெயின் ஏறி வரணும்னாலே டிக்கெட் எடுப்பான். அந்த டிக்கெட்டை எடுக்கிறதுக்கு ஒரு வரமுறை வைங்க. அந்த டிக்கெட் எடுக்கிறதுக்கு யார் எங்கே போகிறாரு, இவர் எந்த இடத்துக்கு போகிறாரு, இவ்வளோ பேர் போகிறீங்கன்னா எங்கே போகிறீங்க, அந்த ஓனர் தான் அதுக்கு பொறுப்பு. அவர் அங்கேருந்து இவன் அந்த ஏரியாவிலேருந்து, அதாவது அவன் வீட்டிலேருந்து கிளம்பி இவன் வேலை செய்கிற இடத்துக்கு வர வரைக்கும் அந்த ஓனர் தான் பொறுப்பு ஏற்கணும். அதே மாதிரி இந்த வேலை செஞ்ச இடத்துல இருந்து அவன் ஊருக்கு போய் அவன் சேர்ற வரைக்கும் இந்த ஓனர் தான் பொறுப்பு ஏற்கணும். அப்படி இருந்தால் இந்திக்காரனா வர வைங்க, இல்லைன்னா வர வைக்க விடாதீங்க. இது ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். தயவு செய்து கவர்மெண்ட்டும் அரசாங்கமும் இதை கொஞ்சம் வரமுறைக்கு கொண்டு வந்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு விடிவு காலம் பிறக்கும். அப்போ அவன் அடிக்க மாட்டான், ஒரு பயம் இருக்கும். நம்மளை அவன் அடித்தோம்னா வீட்டு ஊரில் போய் நம்ம குடும்பத்தை தூக்கிடுவாங்க, கரெக்டுங்களா? இவருங்க செத்தா கூட பரவாயில்லன்ற இறங்குறவரு சாவட்டும், அடிச்சு சாவடிச்சிருவோம். அதுக்கு கவர்மெண்ட் இல்லை. என்ன தண்டனை கொடுத்தாலும் இங்கே கொடுத்தா எவ்வளோ பேரை கொலை பண்ணிட்டு ஜெயிலில் போடுறீங்க. அந்த மாதிரி வடநாட்டுக்காரனை இப்போ போலீஸ்காரங்களே இவ்வளோ பேர் அடிச்சிருக்காங்கன்னா என்ன தைரியம் அவனுங்களுக்கு? போடுங்க சார் சட்டம். இப்போ அங்கே வேலை செய்த ஒரு இந்திக்காரன் என்ன பண்ணியிருக்கான்னா, குடி போதையில் படிக்கட்டு ஏறி போயிருந்தானோ இல்லை பைப்பை பிடிச்சி ஏறினானோ தெரியல. அவன் படிக்கட்டு வழியாக போய் ஏறி இருந்தாக்கா அவன் கீழே விழுந்து சாக வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை அவனுக்கு பகையாளி யாரா இருந்து பூச்சி கீழே தள்ளியிருந்தானா சிசிடி கேமரா இருந்தா ஆய்வு நடத்தி உண்மை தெரிய வரும். அவனுக்கு போராடுறது நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. அவனுக்கு சரியா போராடுறானுங்க. ஒரு ஒத்துமை இருக்கு அவனுங்களுக்குள்ள. என்ன ஒத்துமை? இறந்து போனவங்க கிட்ட போனவனுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கேட்கல, போலீஸ்காரங்கிட்ட இருந்து கேட்கல, பொதுமக்கள் கிட்ட இருந்து கேட்கல. அந்த கம்பெனி ஊழியருக்கு ஓனர்கிட்ட பாதுகாப்பு இல்லாம வேலை செய்யற மாதிரி கீழே விழுறோம். அதனால எங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காக அந்த அந்த குடும்பத்துக்கு அவன் எதனா செய்யணும்ல. அந்த வீட்டில் ஒரு 4 பேர் இருப்பாங்க, பொண்ணுங்களா இருப்பாங்க. இவன் ஒருத்தன் தான் ஆம்பளையா இருப்பான். ஊரை நம்பி வந்து தமிழ்நாட்டை நம்பி வந்துட்டான், செத்து போயிட்டான். இப்போ அவனுக்கு ஃப்ரெண்டுங்களுக்கு தெரியும் இவன் நிலைமை என்னன்றது. இப்போ நம்ம கேட்போம்ல, ஒரு எங்களுக்கு பணம் வேணும், இந்த மாதிரி நாங்கள் வேலை செஞ்ச இடத்துல விழுந்துட்டான், உங்களுக்காக தான் நான் வேலை செய்கிறோம், இப்போ கார் ஓட்டி போகிறோம், ஒரு ஆக்சிடென்ட் நான் என்ன செத்து போயிட்டேன்னா எங்கள் வீட்டில் கேட்பாங்கல்ல, உங்ககிட்ட வேலை செய்கிற எங்கள் வீட்டுக்காரர் கொடுங்க, உங்ககிட்ட வேலை செய்கிற என் புள்ள கொடுங்கன்னு கேட்பீங்கல்ல. அதே தான் அவனுங்க அங்கே கேட்க ஆள் இல்லை. ஏன்னா அவன் சொந்தக்கார புள்ள எங்க இருக்கிறான்? அவங்க ஊர்ல இருக்கிறான், அவங்க நாட்டில். இங்க வந்து யார் கேட்பா? அவன் ஃப்ரெண்டுக்கு தான் கேட்கணும். கேட்கறானுங்க, அவனுக்கு முறை தெரியல, எப்படி கேட்கணுன்ற ஒரு முறை ரீசன் தெரியல. போராட்டம் பண்றானுங்க. போராட்டம் பண்ணா யாராவது வந்து அந்த அதான் சொல்றேன், அதுக்கு தான் சொல்றேன், இந்த யூனியன் அவனுங்க யூனியன் மூலியமா வந்து இருந்தா இந்த பிரச்சனை இல்லை. அந்த ஓனருக்கு இதுக்கு பொறுப்பு ஏத்திருந்தா பிரச்சனை இல்லை. செத்தவனுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு சொல்லியிருக்கணும். அவனுக்கு போராட்டத்துக்கு முன்னாடியே என்னடா உங்க பிரச்சனை, போலீஸ் வரதுக்கு முன்னாடியே அந்த கம்பெனிக்காரன் கேட்டிருக்கணும் இல்லையா? என்ன பண்ணிருக்கணும்? போலீஸ்காரங்க யாராவது கும்பலா போய் அவனுங்களை மிரட்டாம ஒரு ஆள் போயிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் போராட்டம் பண்றீங்க, உங்ககிட்ட நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம். அங்க யாராவது ஒருத்தர் இருப்பான்ல பேசுறவன், பேசணுன்றதுக்கான போராட்டம் பண்றாங்க. அவன்கிட்ட பேசி உங்களுக்கு என்ன வேணும் நாங்க பண்ணி தரோம், அதையா சுலபமா பண்ணலாம். இப்ப எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை தான் அவனுங்க கடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன்ற மாதிரி இந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டானுங்க. அவனுங்களுக்கு படிப்பறிவு இல்லை, அதனால தான் நீங்க வந்து செய்யறானுங்க. எந்த ஒரு புத்தி இல்லை, அறிவு இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நீங்க தயவு செய்து இந்திக்காரங்களை இங்க கூட்டிட்டு வரும்போது ஓனருங்க தான் இங்க வந்து அவனுங்க என்ன செஞ்சாலும் பொறுப்பு. அவனுக்கு செத்தானா நீ அவனுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும். வேலை வாங்குறல்ல, 24 மணி நேரம் வேலை வாங்குறல்ல, பணம் கம்மியா கொடுப்பானுங்க. இந்திக்காரனுங்க கம்மியா கேட்பானுன்றீங்கல்ல, கேட்பானுங்க தான். தமிழன் ஒருத்தன் கேட்கறானா அவன் சொந்த நாடு சொந்த பூமி எங்க நேரத்துல வந்து நீங்க வேலை வாங்குறீங்க எங்களை, நாங்க கேட்கறோம் எங்களுக்கு 1000 ரூபா கொடுன்னு. அவனுக்கு 500 ரூபா தான் கொடுப்பேன் கூட்டின்னு வரல. அப்ப அவன் செத்தா அவனை நீ தானே பொறுப்பு ஏத்துக்கணும். அதுக்கு அந்த பொறுப்பை அந்த ஒண்ணு அந்த ஓனர் ஏத்துக்கணும், இல்ல இந்த அரசாங்கம் ஏத்துக்கணும். நீ எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்து தானே இருக்கிற, நீ விடுறல்ல. யார் வேணாலும் ஏறி வாங்கடா, ரயில் ஏறி வந்து தமிழ்நாட்டில் பிறந்தங்கடா, இல்லை நாங்கள் ஆதார் கார்டு கொடுக்குறோம் வந்து ஓட்டு போடுங்கடா எங்களுக்கு அப்படின்னு கேட்குறீங்களே, எல்லாம் கொடுக்குறீங்களே, அவங்களுக்கு என்ன கொடுக்கல நீங்க? எங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் சொல்லு? நான் பேசுற மொழி தான் வித்தியாசம். நான் தமிழ் பேசுறேன், அவன் ஹிந்தி பேசுறான். அவன் இந்தியன், நானும் இந்தியன் தான், இல்லைன்னு சொல்ல. அவனுக்கு அப்ப என்ன பாதுகாப்பு கொடுக்குற நீ? நான் அவனுக்காக பேசல. அவன் இன்னைக்கு கல்லை எடுத்துக்க காரணமே நீங்க தான். இந்த கம்பெனி காரணங்களும் இந்த யூனியன் காரணங்களும் இந்த அரசாங்கமும் தான் காரணம், வேற யாருமே இல்லை.
இதை வரமுறைப்படுத்துங்க. ஒருத்தன் 50 பேர் கூட்டிட்டு வரானா அது அவனுக்கு யூனியன் இருக்கணும். அந்த யூனியன் தான் அதை பொறுப்பேற்றணும். அவன் ஊருக்கு இங்க அவன் வீட்டுல இருந்து ட்ரெயின் ஏறி பஸ் ஏறி உங்க கம்பெனிக்குள்ள வர வரைக்கும் அவன் பொறுப்பு அந்த 50 பேருக்கும். இங்க ட்ரெயின் ஏறி பஸ் ஏறி அவன் வீடு போய் சேர வரைக்கும் 50 பேர் அவன் பொறுப்பு. நடுவுல எதுவும் நடக்கலப்பா, அவன் எங்கேயும் திருடல, எவனையும் கொலை பண்ணல, எவனும் பண்ணல, எவனும் சைனா இருக்கல, அவன் ஊருக்கு போய் சேர்ந்தா போன் வந்திருக்குதா சாட்சி காட்டு யூனியன். அப்படி யூனியன் இல்லையா, நீ ஓனர் நேரடியா எடுக்கிறியா, ஓனர் நீ தான் பொறுப்பு அதுக்கு. இதே சேம். அப்ப நீ வந்து என் கம்பெனில இருந்து யாரும் இதை பண்ணலப்பா அந்த தப்ப, இப்ப மொத்த மொத்தமா அந்த கம்பெனியை இழுத்து மூடுற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டானுங்களா? அப்ப அந்த ஓனருக்கு இதை வரமுறையா கொண்டு வந்தா கவர்மெண்ட், நீ எவன் எங்க போனா எனக்கு என்ன, எவன் எங்க செத்தா எனக்கு என்ன, நீ ஓட்டை மட்டும் போடு, வரியை மட்டும் கூடு, அது போதும் எங்களுக்கு. செத்து போயிட்டியா உன் ஓட்டை அர்த்தம் போய் ஓடுன்னு இருப்பான், உன்னோட வரியை இன்னொருத்த கட்டின்னு இருப்பான். ஏன் இப்படி ஒரு வரமுறை இல்லாம இப்படி நாட்டை இப்படி சீரழிக்கிறீங்கன்னு ஒண்ணுமே புரியல. நாங்க இந்திக்காரங்களை வர வேணாம்னு சொல்லல, இங்க தமிழ்நாட்டுக்கு தாராளமா வரட்டும். 6 மாசமோ 1 வருஷமோ 5 வருஷம் கூட சைட்டு அவன் வேணாம்னு சொல்ல நாங்க போட்டோம். 5 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி போனோம் அவன் ரிட்டர்ன். அவன் போனான்றதுக்கு ஆதாரம் வேணும் எங்களுக்கு. நீங்க கேட்கலன்னா இனிமே ஒவ்வொரு ஓனர்கிட்டயும் நாங்க போக வேண்டியது வரும் சண்டை போறதுக்கு. அதையும் பாத்துக்கோங்க. போலீஸ்காரங்க கேட்க மாட்டீங்க, அரசாங்கம் கேட்க மாட்டீங்க, கவர்மெண்ட் கேட்க மாட்டீங்க, ஆட்சிக்காரங்க கேட்க மாட்டீங்க, அப்புறம் இந்த ஓனருங்களும் கேட்க மாட்டாங்க, யூனியனும் கேட்க மாட்டாங்க. ஆனா அவனுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா மட்டும் எங்களுக்கு ஆப்போசிட்டா வந்து தமிழர்களுக்கு இது பண்றாங்க, தமிழர்கள் பண்றாங்க. நீங்க உங்க கூட்டிட்டு வர பசங்களுக்கு முதல்ல ஒரு வரமுறை வச்சு அவனுக்கு திரும்பி ரிட்டர்ன் ஊருக்கு போறாங்களா வரானுங்களான்றதை தெரிஞ்சுக்கோங்க. அவன் வந்து இங்க வேலை செய்யட்டும், சம்பாதிக்கட்டும், நல்லா பொழைக்கட்டும், நல்லா மாடி மாடியா வீடு கட்டட்டும், கல்யாணம் பண்ணிட்டோம், கார் வாங்கட்டும், பங்களா கட்டட்டும். நாங்க விட்டு கொடுத்த இடம் தான் அதெல்லாம். அதை பார்த்து நாங்க போறாம படணும். அந்த அளவுக்கு நீங்க அவங்களுக்கு கரெக்ட் பண்ணணும். அவனுங்க அங்க நல்லா வாழட்டும், ஆனா ஓட்டு உரிமை கொடுக்க கூடாது, இடத்த அவனுங்க இங்க வாங்கக்கூடாது, பட்டா போடக்கூடாது. ஒரு ரூபா அவனுங்க ட்ரெஸ் வாங்கறதோட அவங்க மேல முடிஞ்சு போச்சு. இங்க வாங்குதல் அது மட்டும் தான். அரிசி பருப்பு சாப்பாடு உணவு அதுதான் அவனுங்க வாங்கணும். மேற்கொண்டு அவனுங்க வாங்கக்கூடாதது என்னென்ன, லைசன்ஸ் வாங்கக்கூடாது தமிழ்நாட்டில் வந்து, ஆதார் கார்டு வாங்கக்கூடாது தமிழ்நாட்டில் வந்து, ஓட்டர் ஐடி வாங்கக்கூடாது தமிழ்நாட்டில் வந்து, இடம் வாங்கக்கூடாது, வீட்டு இடம் வாங்கக்கூடாது அவங்க தமிழ்நாட்டில் வந்து. இதெல்லாம் தமிழர்களுக்கு சொந்தம். இதை வந்து வரமுறைப்படுத்தி, அதுவும் அவன் வந்து 3 மாசத்துலயே 6 மாசத்துலயே 1 வருஷத்துலயே 5 வருஷத்துலயே கொடுக்கக்கூடாது. அவன் இங்க 50 வருஷம் வாழ்ந்துருக்கணும். அப்பதான் நான் ஒரு 5 தலைமுறைக்கு முன்னாடி நான் என்னை விட்டுட்டு போனாங்களா எங்க அப்பா அம்மா, 10 தலைமுறைக்கு முன்னாடி விட்டு போனாங்களா, அதுக்கு நான் அங்கீகாரம் கொடுக்கணும்ல அவனுக்கு. இப்ப நான் ஒரு இடம் வாங்க போற இடத்த இந்திக்காரன் வாங்கிட்டு போயிட்டானா நான் எங்க போவேன்? இப்ப சவுகார்பேட்டை ஃபுல்லா யார் வாங்கியிருக்கா? எனக்கு சவுகார்பேட்டையில இடம் வாங்கணும்பா, எனக்கு சவுகார்பேட்டையில இடம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்க முடியுமா? கோடி கோடியா போயிடுச்சு. காரணம் ஃபுல்லா சேட்டுங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்க இந்திக்காரங்க வீடு வாங்கிருக்கிறானுங்க, கடைங்களை போட்டுக்கிறானுங்க. எங்க வீட்டான வந்து பாருங்களேன், ஆதம்பாக்கத்துல வந்து பாருங்க, இட்லி கடை போட்டு வச்சுக்கிறான், பானிபூரி கடை போட்டு வச்சுக்கிறான், பஞ்சர் கடை போட்டு வச்சுக்கிறான், மளிகை கடை போட்டு வச்சுக்கிறான், கோழி கடை போட்டு வச்சுக்கிறான், கறி கடை போட்டு வச்சுக்கிறான் இந்திக்காரன். நாங்க கொடுக்குறோம் வாடகை. எதுக்கு கொடுக்குறோம்? ஊரை விட்டு ஊரான எங்களோட இதுனா தெரியுமா? வந்தோர்களை வாழ வைக்கும் தமிழ்நாடு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்றதுக்கு கூடி தலை குனிஞ்சு நிக்கிறதுக்கு இல்ல. எதுக்கு சொன்னாங்க? வந்தவங்களை நாங்க அடிச்சு தோட்டணுன்றது இல்ல, அவங்கள வாழ வச்சன்றதுக்கு தான் நிமிர்ந்து நிக்குது தமிழ.
அதை நீங்க ஒரு வரமுறைப்படுத்துங்க. எங்க கேட்பீங்களா? இப்போ ஆந்திரால போய் நான் ஒரு இடம் வாங்க முடியுமா? கர்நாடகால போய் நான் ஒரு இடம் வாங்க முடியுமா? கேரளால போய் நான் ஒரு இடம் வாங்க முடியுமா? தமிழ முடியாது. எவ்வளோ ரூல்ஸ், எவ்வளோ சட்டங்கள், எவ்வளோ இது. நான் இங்க இருந்து வெளியே அந்த அந்த தமிழ்நாட்டுக்கு ஆந்திராக்குள்ள போய் நான் வேலை செய்யணும்னா கூட எனக்கு ஒரு ஒர்க் பர்மிட் வேணும். அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஒர்க் பர்மிட்டை கொண்டு வாங்க. அதன்படி அவனுங்க 1000 பேர், லட்சம் பேர்ல கோடி பேர் கூட வரட்டும், பிரச்சனை இல்லை எங்களுக்கு. ஏன்னா அவன் ஓட்டு போட போறது இல்லை, எனக்கு அது பிரச்சனை இல்லை. அது சாப்பாடு பிரச்சனை மட்டும்தான். அவன் ரேஷன் வாங்க போறது இல்ல, கடையில தான் வாங்க போறான். எனக்கு அது பிரச்சனை இல்லை, எனக்கு வியாபாரம். இதனால எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. அவன் துணி வாங்க போறான், எனக்கு வியாபாரம். பருப்பு வாங்க போறான், எனக்கு வியாபாரம். கறி வாங்குவான், அது எனக்கு வியாபாரம். ஆனா அதெல்லாம் அவன் வித்தாலும் அது எனக்கு வியாபாரம் தான். ஏன்னா அவன் 6 மாசத்துக்கு போயிடுவான் திரும்பி. கடை வச்சாலும் எனக்கு வாடகை கொடுப்பான், போயிடுவான். நாளைக்கு அந்த கடைக்கு சொந்தக்காரனா ஆகணும்னு நினைச்சானா எப்படி முடியும்? அப்ப நாங்க என்ன சொம்பையா? ஏன் அந்த மாதிரிலாம் தனிப்பட்ட ஒரு நபர் நானே இப்படி பேசுற மாதிரி வச்சுட்டீங்க இன்னைக்கு. இதெல்லாம் வேண்டாம், வரமுறைப்படுத்துங்க. இல்லைன்னா நாங்களே வந்து இந்திக்காரனை பார்த்தா அடிக்கிற நிலைமைக்கு ஆளாகும். எவனை கண்ணில் படுறானோ அடிக்கிற நிலைமைக்கு ஆளாகும்.